இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று நற்செய்தி வாசக சிந்தனை மலைப்பொழிவு. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 5, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மலைப்பொழிவின் மூலமாக ஓர் இலக்கிய சாதனையும் ஓர் இறையியல் சாதனையும் புரிகிறார் மத்தேயு. உதிரியாக வாய்மொழி மரபில் நிலவிய ஆண்டவரின் பல திருவாய்மொழிகளுக்கு ஓர் ஒட்டுமொத்தமான சூழமைவை கற்பித்துவிட்டது. மத்தேயுவின் இலக்கிய திறமைக்கு சான்றாக அமைந்துள்ளது. மோசே மலையின் மேல் ஏறிப்போய் கடவுளை கண்டார். கடவுளிடமிருந்து கேட்டதை கீழிறங்கி வந்த மக்களுக்கு அறிவித்தார். ஆனால் இயேசு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ற அதிகார தொனியுடன் பேசுவது அவர் மோசேயை விட பெரியவர் என்று சொல்லாமல் சொல்கின்றது. மேலும் 6 முறை முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேட்டிருப்பீர்கள், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று மோசேயின் சில கட்டளைகளையும் அவற்றின் விளக்கங்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய ஆழமான உண்மைகளை அவர் கற்பிக்கிறார். இதுவும் இயேசு மோசேயை விட பெரியவர் என்பதை காட்டுகிறது. இயேசு மலையின் மேல் ஏறியபோது அவரிடம் அவருடைய சீடர் வந்தன என்றும் மலைப்பொழிவின் முடிவில் திரளான மக்கள் அவரை பின்பற்றியதாகவும் காண்கிறோம். அப்படியானால் சீடர் என்று குறிப்பிடப்படுவோர் பன்னிருவர் மட்டுமல்ல என்பது தெளிவாகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசு திருவாய் மலர்ந்து என்கிற வார்த்தையின் 2 அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று, கடவுளின் இறைவாக்கை அறிவிப்பதை சொல்லும் வார்த்தைகள், தனிமதிப்பும் மரியாதை உண்டு. இரண்டாவது, மக்கள் தங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து பேசுவதை குறிப்பது. இயேசு மலை மீது ஏறி அமர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அமர்தல், உட்கார்தல் என்பதற்கு ஆழமான பொருள் சொல்லப்படுகிறது. இது அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இயேசு பெருமையுடன் முழங்கும் 8 பேர்கள் யூத மரபுக்கு அப்பாற்பட்டவை. இந்த மலைப்பொழிவினை விவிலிய பேராசிரியர்கள் 2 விதமாக பிரித்து முதல் 4 வகை பேர் பெற்றோர் வழியாக கடவுளோடும், மற்றொரு 4 வகை பேர் பெற்றோர் வழியாக சக மனிதர்களோடும் நல்லதொரு உறவு வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அமைந்துள்ளதாக கூறுவார்கள். அப்படிப்பட்ட உறவுதான் நம் வாழ்வில் மகிழ்ச்சியை கொடுக்கும். இயேசுவின் போதனையின் மைய அறிக்கைகள்தான் இந்த மலைப்பொழிவு. தான் யாருக்காக வந்திருக்கிறேன், தன்னுடைய பணி யாருக்காக இருக்கப் போகிறது, கடவுளின் பிள்ளைகள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் இங்கே தெளிவாக்கப்படுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் மகிழ்ச்சியை எங்கே தேடுகிறேன்? வசதியிலா அல்லது எளிமையிலா? மதிப்பீடுகளின்படி வாழ்வதை விரும்புகின்றேனா? இறைவன் என்னை பேறு பெற்றோ என்று சொல்லும் விதத்தில் எனது செயல்கள் உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியை இறை மதிப்பீடுகளில் தேடவும் எங்களது செயல்கள் உமது விருப்பத்திற்கேற்ப வாழ்வதில் சான்று பகர்வதில் சிறப்பிடம் பெற வரம் தாரும். ஆமீன்.